ஏன் மாப்பிள நாமளாம் அங்க இருக்கிறோம், எங்க போனோம் அந்த சரவணா? அங்க பொ- பொண்ணுக்கு புடவை எடுக்கும் போது கூட இருந்தான், அதுக்கப்புறம் எங்க போனான் அவன்? வேற ஆளே காணாமே. மாமா சரவணா அந்த ரம்யா இல்ல, அவங்க வீட்டுல அவங்களுக்கு தேவையான துணிலாம் எடுத்துன்னு இருக்கிறாங்க, அங்க நின்றுட்டு இருக்கிறான் அவன். நமக்கு துணி எடுப்போம் வாங்க மாமா. அதுவும் சரிதான் மாப்பிள, என்ன கல்யாணம் ஆக போற மாப்பிள, அதான் பொண்ணு கூட இருக்குன்னு ஆசைப்படுறாப்புல. இருக்கட்டும் இருக்கட்டும், அப்புறம் வீட்டுக்கு வந்தா தனியா தானே இருப்பாங்க. புடவை எடுக்க வராங்கன்னாலே மாப்பிள்ளையும் பொண்ணையும் ஒன்னா நின்று பேசி கிடக்கிறதானே வேலை. சரி அவங்க எடுக்கட்டும், நாம துணி எடுப்போம். ஆ, மாப்பிள்ளைங்க என்ன சட்டை பேண்ட் எடுக்கலாமா, சட்டை வேஷ்டி எடுக்க போறீங்களா உங்க ரெண்டு பேருக்கும்? மாமா அப்புறம் கல்யாணத்துக்கு என்ன சட்டை பேண்டை எடுக்க முடியும்? வேஷ்டியும் சட்டையும் எடுத்தாதான் நல்லா இருக்கும். வேஷ்டி சட்டையும் எடுத்துடலாம் மாமா. அப்படியா? சரி வேஷ்டி சட்டையும் எடுத்துருவோம். எப்பா நல்லா கலர் கலரா அழகா கல்யாணத்துக்கு எடுக்க போறோம், நல்லா கல்யாணத்துக்கு போட்டுக்கிற மாதிரி ஒரு சட்டையெல்லாம் எடுத்து போடுப்பா விதவிதமா.
ஆ ஓகேங்க.
பாருங்க இந்த சட்டையெல்லாம் பாருங்க, கலர் நல்லா இருக்கு. இந்த மாதிரி கல்யாணத்துக்கு விசேஷத்துங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சட்டை தான் எடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு பிடிக்குதா என்னன்னு பாருங்க. இது ஒரு ஒரு சட்டையோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது. இந்த காசு இருக்கலாமா இல்லை இதோட குறைவா வேணுமா இல்லை மேலே வேணுமான்றதையும் பார்த்து சொல்லுங்க. மாப்பிள்ளைங்களா என்ன நீட்டா இருந்தா எப்படியே வந்து பாருங்க, உங்களுக்கு தான் எடுக்கிறோம். வந்து என்ன கலர் வேணும் எப்படி வேணும்னு பாருங்க. ஒரு ஒரு சட்டையோட விலை ஆயிரத்தி ஐநூறுரூவா வருதான். இருக்கலாமா இன்னும் காசுலாம் வேணுமா வந்து பாருங்க எடுங்க. சட்டை கலரு நல்லா தான் இருக்குது எல்லாம். ஆ, ஏப்பா இந்த சட்டையும் வேஷ்டியும் சேர்ந்தாப்புல பாக்ஸ் எல்லாம் இருக்குமே, அந்த மாதிரி இருந்தா எடுத்து போடுங்க, நாங்கள் அதில் எடுத்துக்கிறோம். அந்த சட்டை கலர் வர மாதிரியே பார்டர் இருக்குங்களா வேஷ்டியில, அந்த மாதிரி எடுத்து போடுங்க. அந்த மாதிரி இருக்குங்க. சரி இருங்க எடுத்து போடுறேன் நான். பாருங்க நீங்க கேட்ட மாதிரியே இருக்கு பாருங்க சட்டை, அதோட கலர்லயே வர மாதிரியான பார்டர் இருக்கு கொண்ட வேஸ்ட் இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு செட்டு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இருக்கலாமா நான் பாருங்க. முருகேசா இங்க பாரு, அழகா இருக்குது பாரு, எடுத்துக்கிறியா என்ன? இந்த கலர் நீ எடுத்துக்கிறியா அந்த கலர் வேணும்? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா எடுத்துக்கலாம்னா நல்லா நல்லா இருக்குது, விலையும் கம்மியா தான் இருக்கு. உனக்கு என்ன எந்த கலர் வேணும் பாரு. அண்ணே நீ எந்த கலர் அண்ணா எடுத்துக்க போற? நீ எது எடுத்துக்கிறியா சொல்லு, அதுக்கப்புறம் இருக்கிறதுல நான் எடுத்துக்கிறேன். உனக்கு எந்த கலரா வேணும்? சரி நான் எடுத்தது போ, நீ எடுக்கிறேன்றியா? நான் அந்த ரோஸ் கலரே எடுத்துக்கிறேன்டா. அண்ணே நான் அந்த பச்சை கலர் எடுத்துக்கிறேனே, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, இதை நான் எடுத்துக்கிறேனே. என்ன மாப்பிள்ளைங்களா பச்சை கலர் சிங்கிச்சா சிவப்பு கலர் சிங்கிச்சா ரோஸ் கலர் சிங்கிச்சான்ற மாதிரி இந்த மாதிரி கலர் எடுக்கிறீங்க? ஏன் மாமா நல்லா தானே இருக்குது, நல்லா அழகா கல்யாணத்துல பார்க்க வரவங்க போறவங்களாம் பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்ஷனா இருக்கும், அதுக்கு தான் அந்த கலர் எடுத்துக்கிறோம். ஏன் மாமா நீங்க ஒரு கலர் எடுத்துக்கலாம், அந்த சந்தன கலர் நீங்க எடுத்துக்கங்களேன். அப்படியா மாப்பிள்ள நானும் எடுத்துக்குவேன். சரி அந்த சந்தன கலரை நான் எடுத்துக்கிறேன். எப்பா இந்த மூணு சட்டையும் வேஸ்ட்டையும் எடுத்துக்கிறோம். இந்த மூணுத்தையும் பில் கவுண்டர்ல அங்கே கொடுத்துறீங்களா? இன்னும் புடவெல்லாம் எடுத்துன்னு இருக்கிறாங்க, அந்த துணியெல்லாம் அங்கே வரும், மொத்தமாக பில்லு போட்டுருங்கண்ணே.
சரிங்க, அப்படியே ஆகட்டும், கொடுங்க, நான் அங்கே போயிட்டு கொடுத்துட்றேன். சரி வாங்க மாப்பிள்ளைங்களா, போயிட்டு அங்கே என்ன எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். நமக்கான துணி எடுத்தாச்சுதான், அஞ்சு நிமிஷத்துல எடுத்துட்டோம். அங்கே என்ன கூத்து அடிக்கிறாங்கன்னு தெரியல. ஏன் உங்க அத்தை, என் பொண்ணு, ஏன் முருகேசா உன் பொண்டாட்டி இல்லை என்ன பண்றாங்கன்னு தெரியல. வாங்க அங்கே போய் பார்ப்போம். அங்கே என்ன மாமா நடக்க போகுது? எப்படியும் எங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, விலை கம்மியான புடவையா பார்த்து எடுத்து போட சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. என் பொண்டாட்டி, அண்ணன் பொண்டாட்டி, உங்க பொண்ணு எல்லாரும் என்ன பண்ண போறாங்கன்னா, ஆ இதெல்லாம் சரிப்பட்டு வராது, விலை அதிகமான புடவை வேணும் அப்படின்னு சொல்ல போறாங்க. அதாங்க நடந்துன்னு இருக்க போகுது. அட என்ன மாப்பிள்ள நீங்க, உங்க அம்மாவை பத்தி நீங்களே பெருமையா பேசிக்கிறீங்க. பின்ன என்ன மாமா, அதானே நடந்துட்டு இருக்குது. எப்ப துணி எடுக்க வந்தாலும் இதே கதை தான். அம்மா காசு கா ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கம்மியானதா பார்ப்பாங்க, மற்றவங்க எல்லாம் விலை அதிகமானதா பார்ப்பாங்க. வருஷம் வருஷம் பொங்கல் தீபாவளி ஏதாவது உனக்கு புடவை எடுக்க வந்தா இதான் நடந்துன்னு இருக்குது. அட போங்க மாப்பிள்ள, உங்களுக்கு ஒரே தமாஷா போச்சு. சரி வாங்க போய் அங்க என்னதான் நடக்குதுன்னு பாப்போம் வாங்க. மாப்பிள்ள இந்தாங்க மாப்பிள்ள, இதுல நான் ஐம்பதாயிரம் இருக்குது, இதை வச்சுக்கோங்க. உங்களுக்கு கோட்டு சூட்டோ சட்டை பேண்ட்டோ பெல்ட்டு வாட்சு என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்குங்க. என்ன நான் செலவு பண்ண போறீங்களோ இதில் பண்ணிக்கோங்க. என்ன இந்த கடையில் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கோங்க, இல்லை இதை விட காஸ்ட்லியாக வேற எங்கன்னா போயிட்டு பெரிய கடையில் எடுத்துக்கிறதுனாலும் எடுத்துக்கோங்க மாப்பிள்ள. இந்தாங்க இதில் ஐம்பதாயிரம் இருக்குது, வாங்கிக்கங்க. எங்களுக்கு எல்லாருக்கும் நாங்கள் துணி எடுத்துட்டோம், உங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். இருந்தாலும் உங்கள் எப்படி நீங்கள் எடுக்கிறீங்களே தெரியல, வேற எங்கேயாவது போய் வேற கடையில் எடுக்கலாம் கூட நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆனாலும் இந்த காசை வச்சுக்கோங்க மாப்பிள்ள. ஆட மாமா வைங்க மாமா, அதெல்லாம் தேவையில்ல. என்ன நீங்க ஐம்பதாயிரம் கொடுக்குறீங்க, என்ன பெருசா ஆயிட போகுது? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மாமா. வேணாம் மாமா, ஐம்பதாயிரம் வேணாம். ஐயய்யா மாப்பிள்ள, என்ன நீங்க, நாங்க எடுத்து கொடுக்கணும் மாப்பிள்ள உங்களுக்கு. நாங்க தான் வந்து உங்களுக்கு சட்டை பேண்ட் என்னவோ கல்யாணத்துக்கு நாங்க தான் எடுத்து கொடுக்கணும். இப்போ எங்க பொண்ணுக்கு வந்து உங்க வீட்டுல இருந்து எடுத்து கொடுக்கல, அது மாதிரி நாங்க எடுத்து கொடுக்கணும் மாப்பிள்ள. இருந்தாலும் சரி உங்களுக்கு எப்படி அது சௌரியப்படுமோ என்னவோ தெரியலன்னு சொல்லிட்டு தான் நான் காசா கொடுத்துட்றேன். உங்களுக்கு என்னவோ வாங்கிக்கோங்க மாப்பிள்ள, அதெல்லாம் வேணாம்னு சொல்லக்கூடாது, பிடிங்க மாப்பிள்ள. மாமா அதெல்லாம் சரி மாமா, அதுக்குன்னு வந்து ஐம்பதாயிரம் கொடுக்குறேன்றீங்க, ஒரு இருபதாயிரம் போதும் மாமா. கோட்டு சூட்டு மீதி என்ன செலவாகுதோ நான் பாத்துக்கிறேன். சும்மா இங்கே கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க தான் காசா கொடுக்குறீங்களா, வாங்க இங்கே ஏதாவது எடுத்துக்கலாம் வாங்க மாமா. மாப்பிள்ள சொன்னா கேளுங்க, புடிங்க. மாப்பிள்ள என் பொண்ணுக்கு உங்க வீட்டுல இருந்து அறுபத்தி மூணாயிரம் ரூபாயில புடவை எடுத்துருக்குறாங்களாம். அப்படி இருக்கும்போது நாங்க அதுக்கு மேல தானே ஏதாவது செஞ்சாகணும். அப்புறம் உங்க வீட்டுல இருக்கவங்க ஏதாவது நினைக்க போறாங்க மாப்பிள்ள. உங்களுக்கு நல்ல மனசு, நீங்க வேணான்றுவீங்க. ஆனா வீட்டுல உங்க அம்மா தான் ஏதாவது நினைப்பாங்க. அதுதான் இந்த ஐம்பதாயிரத்தை வச்சுக்கோங்க, நான் கிளம்புறோம். மாமா அதெல்லாம் எதுவும் எங்க அம்மா சொல்ல மாட்டாங்க. என்ன மாமா நீங்க முதல்ல இந்த ஐம்பதாயிரத்தை பிடிங்க. புஷ்பா வா, நாம கிளம்பலாம்.
மாப்பிள போயிட்டு வரோம் மாப்பிள நாங்க.
ஆ சரிங்க அத்தை. ஏன் சம்மந்தியா மாப்பிளைக்கு மட்டும் காசு கொடுத்துட்டீங்க, சட்டை பேண்ட் எடுக்க சொல்லி என் பையனுக்கு துணி எடுக்கவே இல்லையா? என் பையனுக்கு காசு கொடுங்க. அவன் தான் வரலையே, எனக்கு மட்டும் தான் நான் புடவை எடுத்திருக்கிறேன், என் பையனுக்கு எடுக்கலையா? காசு கொடுங்க சம்மந்தியா, அவன்கிட்ட போய் நான் கொடுத்துட்றேன், அவன் ஏதாவது எடுத்துப்பான்.
அத்தை நான் மாமாவுக்கு எடுத்துட்டேன் அத்தை, அவருக்கு சட்டை பேண்ட் எடுத்துட்டேன் நானு.
எடுத்துட்டியா? நீ ஏன் எடுத்த? அவனுக்கு விருப்பம் எப்படி இருக்கணுமோ அவன் ஆசைப்பட்டு வேற கடையில போய் எடுத்துப்பான். நீ ஏன் எடுத்த நீ? அதெல்லாம் சரிப்பட்டு வராதே. நீ எடுத்தனா அது தனியா வச்சுக்கலாம். சம்மந்தி நீ காசு கொடுங்க சம்மந்தி, அவன்கிட்ட நான் கூப்பிட கொடுக்குறேன். வேற கடையில ஏதாவது எடுத்துப்பான் அவன்.
அத்தை, மாமா என்னதான் எடுக்க சொன்னாரு. துணி எடுக்க போறீங்களா, சரி என்னால வர முடியாது, நீ எனக்கும் சேர்த்து எடுத்துக்கணும் அவரு தான் சொன்னாரு. உனக்கு உன்னோட விருப்பம் எப்படி கலர் என்னன்னு பிடிச்சிருக்குன்னா அதுபடி எடுன்னு சொன்னாரு அத்தை. நான் எடுத்துட்டேன். அப்புறம் எதுக்கு அதுக்கப்புறம் அவர் எடுக்க போறது இல்ல, அதெல்லாம் வேணாம்.
சீதா நீ வாய மூடு, கொஞ்ச நேரம் கம்முனு இரு. நீ நீ எதுக்கு எடுத்த? என்ன கேட்காம நீ ஏன் எடுத்த நீ? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அவன் வேற ஏதாவது துணி எடுப்பான் அவன். அது ஆள் வராதவங்களுக்கு நீ ஏன் எடுக்கிற? ஆள் வரனா அவங்க கையில காசு கொடுத்தோம்னா அவங்க எடுத்துப்பாங்க. நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு. மாமா இந்தாங்க மாமா, இந்த ஐம்பதாயிரத்துல இருந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க மாமா. அவர் துணி எடுத்துப்பாரு. இந்தாங்க மாமா. மாப்பிள்ள மாப்பிள்ள அதெல்லாம் எதுவும் தேவையில்ல. முத உள்ள வைங்க மாப்பிள்ள. நீங்க அந்த காசை கொடுக்கறதுலயே இருப்பீங்க, உள்ள வைங்க. நான் தனியா நான் கொடுத்துக்கிறேன் மாப்பிள்ள. சம்மந்தியம்மா இந்தாங்க, இதுல பத்தாயிரம் இருக்குது. மாப்பிள்ளைகிட்ட கொடுத்து அவருக்கு என்ன விருப்பமோ எப்படி சட்டை பேண்ட் எடுக்கிறாரோ எடுத்துக்க சொல்லுங்க சம்மந்தி. இந்தாங்க.
அப்பா நான் தான் எடுத்தேன்னு சொல்றேன், நீங்க எதுக்குப்பா தேவையில்லாம காசு கொடுத்துட்டு இருக்கீங்க?
சீதா கொஞ்ச நேரம் கம்முனு. அவங்க வேணும்னே தான் கேட்குறாங்க. காசு கையில வாங்கணும் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால ஏதோ ஒரு காரணம் சொல்லி வாங்குறாங்க. நீ என்ன சொன்னாலும் அவங்க கேட்க போறதில்ல. அதனால நீ கம்முனு. போனா போட்டோம் தான் பத்தாயிரம் கொடுத்துட்டேன், ஏதாவது வச்சுட்டு ஏதாவது பணத்தை விடு. வாய வச்சு கம்முன்னு இருக்கிறாளா பாரு. ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி காசு வாங்குறேன் நானு, அதை தடுக்கிறதுலயே இருக்கிறாவ. எனக்கு எங்க இருந்தா எனக்குன்னு வந்துக்கிறாளே தெரியல. அவங்கவுங்க அம்மா வீட்டுல இருந்து வாரி வாரி எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. இவ என்னமோ ஒரு காசு வாங்கலாம் நான் ஏதோ முடிவு பண்ணி வச்சுக்கிறேன், அது என்னமோ தடுத்துனே உட்காந்து இருக்கிறா. வீட்டுக்கு வரட்டும், வச்சுக்கிறேன் பாரு நானு. சரி வாங்க, மணி ஆயிடுச்சு. மதிய சாப்பாடு அங்க ஏதாவது ஒரு ஹோட்டலை பார்த்து சாப்பிட்டு போலாம் வாங்க.
அத்தை எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்லாதீங்க அத்தை. இது என்ன பத்தாயிரம் ரூபாய்க்குள்ள என்ன இது கலர்ல இருக்குது? இதை பார்த்தா பெரிய க கல்யாணத்துக்கு கட்டிக்கிட்ட மாதிரியா இருக்குது அத்தை. ஏன் அத்தை இந்த மாதிரி எங்களை கொடுமைப்படுத்துறீங்க? இதெல்லாம் வேணாம் அத்தை, இதுக்கு மேல காசுலயே எடுக்கலாம் அத்தை. அத்தை ஆமா ஆமா, இதெல்லாம் அந்த அளவுக்கு பார்வையாவே இல்ல அத்தை. இதோட பாஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரத்துல எடுத்துக்கிறோம் அத்தை நாங்க. இதெல்லாம் வேணாம் அத்தை. மருமவுல நல்லா பாருங்கம்மா, நல்லா தான் இருக்குது. உங்க கண்ணுக்கு தான் அது மாதிரி இருக்குது. நீங்க வேணும்னே சொல்றீங்கடி. நீங்க நல்லா பாரு, நல்லா எடுத்து பாரு, கையில எடுத்து பாரு, பிரிச்சு பாரு, என்ன அருமையா இருக்குது. உங்களுக்கு என்ன தெரிய போகுது சொல்லு புடவை பத்தி? இதான் சாக்கு நீங்கம்மா இருபதாயிரம் முப்பதாயிரத்துல வாங்கலன்னு நினைக்காதீங்க. நல்லா பாருங்கம்மா.
அத்தை நாங்க ஒன்றும் சின்ன குழந்தைங்கள அத்தை, எங்களுக்கு எல்லாமே தெரியும். சின்ன பசங்களை அதை பாரு பூச்சாண்டி வரான், பூச்சிக்காரன் வரான், உன்னை பிடிச்சின்னு போக போறான் அப்படின்னு சொல்லி ஏமாத்துற மாதிரி இருக்குது அத்தை. நீங்க பேசுறது பார்த்தாலே தெரியல இது என்ன அழகா இருக்குது, கலர் இருக்குது. அத்தை ஒரு கெத்து வேணாமா அத்தை? கல்யாணத்துல கட்டின்னு இருக்கும்போது நீங்க இவ்வளவு செலவு பண்ணி ஒரு கல்யாணம் பண்றீங்க. அப்படி இருக்கும்போது புடவை நாங்க மருமவ நல்லா கட்டினதான் அத்தை நல்லா இருக்கும். சொன்னா கேளுங்க அத்தை, இதுக்கு மேல காசுலேயே எடுத்து போட சொல்லுங்க. இவ்வளோ மாத்திரம் சொல்றேனே, எங்கெல்லாம் மதிக்கிற அழுவா பாரு, என் காசை கரியாக்கத்திலேயே இருக்கிற அழுவா. இதுல என்ன இதுல குறைஞ்சி போச்சு? ஆ பத்தாயிரம் ரூபாய் நான் உங்க புடவை வாங்கி கட்டல, இவ்வளவுதான் இல்லாத வித்தெல்லாம் காட்டுற அழுவா. ஆ இதுதான் இவ்வளோ எந்த செலவும் பண்றது கூடாதுன்றது. இந்த கல்யாணத்துக்காக எடுக்கணுமேன்றதுனால தான் எடுக்கிறேன், இல்லைனா கூட எடுக்க மாட்டேன் நான். ம் வந்து சேர்ந்துக்கிற அழுவ பாரு எனக்குன்னு. எங்க இருந்தா இவ்வளோலாம் கூட்டின்னு வந்தேன் தெரியல நான். சரி இது கூட இந்த கலை அதுக்கு மேலே இல்லை என்ன புடவை கட்டினா என்ன அழகா இருக்க போறா, புடவை கட்டலாம் என்ன என்ன? ம் இது இது பத்தாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கணுமா? காசு இருக்குதுன்றதுக்காக செலவு பண்ண சொல்ற அளவு பாரு. இதுக்குதான் இவ்வளோ வச்சுக்கிற இடத்துல வச்சுக்கிறது. இவ்வளோ கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுக்கணும், இருபதாயிரத்துக்கு மேலே எடுக்கணும். புடவையே எடுக்கக்கூடாது. முதல் பத்தாயிரம் சொன்னதே அதிகம், அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே எடுக்க சொல்லியிருக்கணும் நான். சரி போனா போட்டோமே எங்கன்னா இருக்கட்டும்னு சொல்லிட்டு பத்தாயிரம் சொன்னா பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் இதுக்கு மேலே வேணுமா? எவன் வீட்டுக்கு ஆச்சு இதெல்லாம்? ஆ ஏன் மிச்சம் பண்ணி ஒரு புடவை எடுத்து கட்டி நான் வீட்டில் நான் கட்டி நான் இருக்க போகிறாள் உழுவா, எங்கே போக போகிறாளுவா? வீட்டில் வீட்டு வேலை சாணி வாடுறதும் மாட்டை பார்க்கறதும் ஆட்டை பா ஆட்டை பார்க்கறதும் தான் உங்களுக்கு வேலை. உங்களுக்கு என்ன இந்த காஸ்ட்லியான புடவை எடுத்து என்ன பண்ண போகிறாளுவா? வீட்டுக்குள்ளே இருக்கும்போது பூனை மாதிரி அடங்கி கிடக்குறாளு, வெளியே வந்தால் சிங்க மாதிரி பேசி கிடக்குறாளு பாரு. அப்படி நான் தான் கெத்து, நான் தான் மருமவ, சிறந்த மருமவ அப்படின்ற மாதிரி தான் பேசுவாள். இவ்வளோ கெத்தெல்லாம் இங்கே தான் காமிப்பாள். வீட்டுக்கு வந்தால் பொட்டி பாவம் மாதிரி அடங்கி கிடப்பாளுவ. இங்கே நாலு பேர் இருக்கிற மத்தியில் வந்து என்னென்ன பேசின்னு இருக்காளுவ பாரு. என்ன பண்ணி தொலையிறது? சரி காஸ்ட்லியாவா பாஞ்சாயிரம் ரூபாயில எடுத்து போட சொல்லுவோம். ஏம்மா பொண்ணு, இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்து போடு. நீ மான அதுக்கு இருபதாயிரத்துக்கு மேலே எடுத்து போடுறத இருபதாயிரத்துக்குள்ளே எடுத்து போடு. அதுக்கு மேலே அவளுக்கு சொன்னாலும் நீ எடுத்து போடாத, எடுத்த எடுக்கட்டும் எடுக்கலாம் போட்டோம். இதுக்கு மேலே மேலே என்ன காஸ்ட்லியான புடவை பாஞ்சாயிரம் அந்த மாதிரி புடவை எடுத்து போடுமா. ஆ சரிங்க மேடம், இருங்க எடுத்து போடுறேன். மேடம் பாருங்க, இந்த சாரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம், பதினாலாயிரம் இதான் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்குது. ஒவ்வொரு கலர் பொறுத்து ஒரு ஒரு விலை மாறும். இதில் ஏதாவது பிடிச்சிருக்குன்னா பார்த்து எடுங்க. மருமவுல பாருங்க, இதுல ஏதாவது ஒரு புடவை எடுங்க. நீங்க கேட்ட மாதிரி பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் எடுத்து போட சொல்லியிருக்கிறேன். பாருங்க, இதுல ஏதாவது ஒரு புடவை ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுங்க டக்கு புக்குன்னு. ஏத்தே நீங்க வேற டக்கு புக்குன்னு எடுக்கிறதுக்கு என்ன டிசைன் இருக்குது? கலர் தான் இருக்குது தவிர வேற ஒன்றும் இல்லை. கலர் மட்டும் நல்லா அட்ராக்ஷனா இருக்குது தவிர இல்லை டிசைனே இல்லை அத்தை. இதை நாங்கள் மூணு நாலு பேரும் கட்டினா ஒரே மாதிரியே இருக்கு அத்தை. இதெல்லாம் வேணாம் அத்தை. ஏ சிஸ்டர், இதை விட காஸ்ட்லியா இதுக்கு மேலே என்ன இருக்கு எடுத்து போடுங்க. பதினஞ்சு ரூபாய்க்கு மேலே எடுத்து போடுங்க. ஏய் திவ்யா, என்னதான் சொல்ல வர நீ? என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? நான் காசு ஏத்திட்டே போறேன் நீ. நான் புடவை எடுக்க மாட்டேன், ஒன்றும் எடுக்க மாட்டேன். வாங்க ரெண்டு பேரும் வாங்க. நீங்க ஒன்றும் நீங்க பழைய புடவை எடுத்து கட்டுங்க. நீங்க ஒன்றும் கட்ட தேவை, ஒன்றும் கவரும் ஒன்றும் குறைஞ்சு போயிடாது. வாங்க.
சரிங்க அத்தை, எனக்கு என்ன? சரி, நாங்கள் கல்யாணத்துல சுடிதார் மாட்டி நிக்கிறோம். அப்புறம் புடவைலாம் எதுவும் கிடையாது, எல்லாம் கட்டின புடவை தான் கிடக்குது. சுடிதார் மாட்டிக்கிறோம் நாங்கள் எல்லாரும். இவளுக்கு கொழுப்பு பத்தியா சுடிதாரை மாட்டி நிக்க போறோம் சுடிதாரு. ஆ அங்க என்னன்னா அவ அது மாதிரி தான் புடவை எடுக்கிறன்ற பேர்ல அறுபத்தி மூணாயிரம் எனக்கு மோ மோ செலவு வச்சுட்டு போய்க்கிறாளோ. இவ்வளோ என்னன்னா அதுக்கு மேலே இருக்கிறாளோ. என் காசெல்லாம் இன்னைக்கே கறி ஆயிடும் போல, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ஆயிடும் போல. இன்னும் இந்த முருகேசன் கதிரேசன் நூலாம் வேற துணி எடுக்கிறானோ, அவனும் வேற என்ன விலையில எடுக்க போறான்னு தெரியல. அது இது சேர்த்து எல்லாம் ஒரு லட்சத்துக்கு மேலே வந்துடும் போல. இந்த ஒரு லட்சம் ரூபாய் நான் எவ்வளோ காலமாக சேர்த்து வைக்கிறேன் நான். அப்படி இப்படி வாங்கி பிடிச்சி வாங்கி சேர்த்து வைக்கிறேன். இவ்வளோ ஒரே நாளே காலி பண்ணுறோம் போல எல்லாத்தையும். ஐயோயோ எத்தே சீக்கிரம் சொல்லுங்க, ஏன் வேஸ்டா புடவையெல்லாம் பாத்துக்கினே, வீட்டுக்கு போலாம் வாங்க. ஏமா போட்டு அவளுக்கு கேட்கற மாதிரி நல்லா டிசைனா எடுத்து போலாமா? நீ வேற ஒரு பக்கம் எடுத்து போடுமா. இப்ப இருபதாயிரத்துக்குள்ள இருக்கிற மாதிரி புடவை புடவையே கிடையாதாம்மா உங்ககிட்ட. என்னமா இருபதாயிரம் நான் அம்மா காசுலேயே எடுத்து போட சொல்றேன், நீ என்ன ரெண்டாயிரம் மூணாயிரம் அளவுக்கு வர மாதிரி புடவை எடுத்து போட்டு இருக்கிறேன். எடுத்து போடுமா வேக வேகமா, இல்லை டிசைனா எடுத்து போடு. மேடம் எதுக்கு இப்ப கோவமா பேசுறீங்க நீங்க? துணி இருக்க தானே வந்திருக்கீங்க, என்ன பொறுமை இல்லாம இப்படி பேசுறீங்க நீங்க? எடுத்து போடுமா. பின்ன என்ன நீ என்ன பாஞ்சாயிரம் ரூபாயில புடவை எடுத்து போடுன்னு சொல்ற, நீ என்ன டிசைனே இல்லாத மாதிரிலாம் எடுத்து போட்டுருக்கிற. இப்போ நீ எடுத்து போற புடவையில இவ்வளோ ஆள் போடணும்னு செலக்ட் பண்ணணும், அந்த அளவுக்கு நல்ல புடவை எடுத்து போடுமா. சும்மா கோவம் வர மாதிரி பேசக்கூடாது. மேடம் நீங்க பொறுமையா இருங்க, இப்போ எடுத்து போடுறேன் நானு. சும்மா பேசுறீங்க நீங்க மாட்டுன்னு. பாருங்க, இதெல்லாம் புது கலெக்ஷன், நேற்று தான் வந்திருக்குது. இதில் பாருங்க, இதில் உங்களுக்கு எப்படி இதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம், பத்தொன்பதாயிரம், இருபதாயிரம் வருது. இதில் எந்த புடவை வேணும்னு பாருங்க. வாவ், சாரீஸ்லாம் சூப்பரா இருக்குது. இந்த மாதிரி புடவை தான் சிஸ்டர் எடுத்து போட சொன்னேன் நானு. எனக்கு அந்த அந்த பச்சை கலர் லேஸ் பச்சை கலர் எனக்கு வேணும். சித்தி இந்த புடவை சூப்பரா இருக்குது அத்தை, இந்த புடவை நான் எடுத்துக்கிறேன் அத்தை. அந்த புடவை எடுத்துக்கிறீங்களா? அதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் வருது. மருமவளே நல்லா சாமர்த்தியமா தான் இருக்கீங்க. போ, அந்த புடவை எடுத்துக்கினியா, அதை வச்சுட்டு போய் ஓரமா நில்லு போ. அங்க பணம் கட்டுனதுக்கு அப்புறம் எடுத்துக்கோ, போ போய் நில்லு போ. இதுல எந்த புடவை எடுக்கலாம்? ஆ, அந்த ஆரஞ்சு கலர் நல்லா இருக்கு, அதை எடுத்துப்போ. அத்தை இந்த புடவை நான் எடுத்துக்கிறேன் அத்தை, இதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த புடவையோட ரேட் பத்தொன்பதாயிரம் வருது. போகலாம் போ, போய் எடுத்துட்டீங்களா போ, எனக்கு செலவு வச்சுட்டீங்க போங்க, போய் சந்தோஷமா இருங்க போ. அந்த புடவைய அது மேல வச்சுட்டு போ, நீ போய் அங்க எங்கன்னா போய் சேர்ல உட்காரு போ. நாம இந்த புடவை எடுக்கலாம். அம்மா நான் இந்த புடவை எடுத்துக்கிறேம்மா. அந்த புடவையோட ரேட் வந்து பதினேழாயிரம் வருது. சந்தியா போ, சந்தியா வச்சுட்டே போ.
என்ன என்ன சார் ஏன் மூஞ்சிய பாக்குற? போ, நீ போய் ஏதாவது ஒரு புடவை எடுத்துக்க போ. மதினி மதினி, இந்த பச்சை கலர் புடவை நல்லா இருக்குது மதினி, இதை நான் எடுத்துக்குவா? அந்த புடவையோட ரேட் பதினாறாயிரம் வருது. எடுத்துக்க சார், எடுத்துக்க. ஆக மொத்தம் இன்னைக்கு நான் செலவு பண்ணணும் இருக்குது, ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல ஆயிடுச்சு. ஆனது ஆகி போச்சு, கட்டிடுறேன். சரி, நீ அந்த புடவை வச்சுட்டு வா போவோம். போ, அது எல்லாத்தையும் பில்லு போடுவாங்க, பணம் கட்டணும், வா வச்சுட்டு வா சரசு போவோம். என்ன இந்த அம்மா இப்படி இருக்கிறாங்க? ஒரு விசேஷம் வந்தா அப்படி இப்படி புடவை எடுக்க தான் செய்வாங்க, நல்லா அழகா இருக்கணுமேனு. அதுக்கு போய் இந்த அம்மா இப்படி மூஞ்சி வச்சுக்கிட்டு எடுத்து கொடுக்குது. சே, எப்படி தான் இவ்வளோ மருமகன்னு நினைக்கிறேன். எப்படி தான் அந்த அம்மா கிட்ட இருக்கிறாங்க, குப்பை கொட்டுறாங்களோ தெரியல.